வணக்கங்க. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கூலி திரைப்பட பாடல் இன்றைக்கி வெளிவந்திருக்கு. இந்த பாடல் வெளிவந்த உடனேயே பல லட்சம் வியூஸ் போயிருக்குன்னு செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரோட படத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்கடா அப்படிங்கிற வசனத்தோடு தான் இந்த பாடல் ஆரம்பிக்குது. இந்த பாட்டில் டி ராஜேந்தர் வாய் இசை ரொம்ப அருமையாக இருக்குது. தித தின தும்கா தித தின தும்கா, இது அவரோட வாய்ஸில் அந்த உடல் லாங்குவேஜோடு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுவும் அனிருத் இசை, அவரும் இந்த பாட்டில் ஆடிக்கிட்டே பாட்டு நகர்ந்து போகுது. ஒன்று சொல்லுவாங்க, தலைவர் கால் கையை ஆட்டுனா போதும் படம் பிச்சுக்கிட்டு போகும், 100 நாளை தாண்டிடும் அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் சொல்லுவாங்க. ஏய் ஏய் நவர்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பாட்டு நகருதுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் டி ராஜேந்தரோட வாய்ஸும் டான்ஸும் இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சுது. இந்த பாட்டில் அவ்வளவு அருமையாக இருக்குது. ஏன்னா சும்மாவா சொன்னாங்க, டி ராஜேந்தருக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே தேவையில்லையாம் மியூசிக்கு. அவரோட வாய் கை கால் போதுமாங்க. அப்படி அந்த தலைமுடியை சிலுப்பி விட்டுட்டு அவர் கொடுக்குற இசை அப்படி ரசிப்பாங்க. இளையராஜாவே அவர்கிட்டே பாராட்ட வாங்கினாள் நம்ம டி ராஜேந்தர் அவர்கள். அவர் அந்த படத்தில் கொண்டு வந்த படக்குழுவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அவர் இந்த பாட்டில் அவரை பார்த்து ரசிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ரஜினி சாரை நம்ம யோசிக்கவே இல்லை. அப்புறம் தான் என்னடா அந்த பாட்டில் ரஜினி சாரையே காணுமே அப்படின்னு யோசித்தோம். இந்த படம் வரும்போது வார் அப்படிங்கிற ஒரு படமும் வருதுங்க. இந்த வாருங்கிற படம் ஏற்கனவே வார் 1 வந்து பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு பேன் இண்டியாவில். இப்போ வார் 2 வருது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா 2 சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஆந்திரா சூப்பர் ஸ்டார் ஜூனியர் என்டிஆர், இன்னொருத்தர் ஹிந்தி சூப்பர் ஸ்டாரு ஹிருத்திக் ரோஷன். இந்த 2 பேர் இருந்து நடித்து வர்றதால இது கூலிக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா ரஜினியும் சூப்பர் ஸ்டார் தான். இருந்தாலும் நம்ம சன் பிக்சர்ஸோட எண்ணம் எப்படி இருக்கும்னா ஒட்டு மொத்தமாக வசூல் அள்ளிடணும். ஏன்னா இந்த கூலி படத்தில் பல சூப்பர் ஸ்டார்கள் இருக்காங்க. நாகார்ஜுன் இருக்கார், அப்புறம் கன்னட சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கார், மலையாளத்துலேருந்து ஒரு நடிகரை போட்டிருக்காங்க. இப்படி ஸ்டேட்டுக்கு ஒரு ஆள் எடுத்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சம்பளம் அதிகம். நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் நிறைய கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப அவன் நிறைய வசூல் எடுக்கணும்னு தான் சன் பிக்சர்ஸ் நினைப்பாங்க. ஆனால் இந்த வார் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இடையூறை ஏற்படுத்துது. இப்போவுமே ஒரு தகவல் வந்திருக்கு, ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் நம்ம கூலி படம் சூப்பர் ஸ்டாரோட படத்துக்கு 45 கோடிக்கு வியாபாரம் உறுதி செஞ்சிட்டாங்க இப்போவுமே. உண்மையில் ரஜினி வந்து ஒரு மிகவும் யோகம் நிறைஞ்ச ஒரு மனுஷங்க, இறைவன் அருளை பெற்ற ஒரு ஆத்மா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த வயசில் இந்த அளவுக்கு ஒரு ஹிட்டு கொடுக்க முடியுதுன்னா அது இவரால் மட்டும்தான் முடியும். இதுக்கு முந்தி நம்ம தமிழ்நாட்டில் இருந்த சூப்பர் ஸ்டார்லாம் 60 வயசில் தன்னோட வேலையை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆயிட்டாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 70 வயதை கடந்தும் தமிழக ரசிகர்களை இன்னும் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கார். அவரோட ஸ்டைலை பார்க்குறதுக்கு உலகமெல்லாம் ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆகையால் தான் இவரோட அந்த கூலி திரைப்பட பாடல் வெளியே வந்த உடனேயே அவ்வளவு ரசிகர்கள் பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி உண்மையிலே இவரோட இந்த வேலையை கின்னஸுக்கு அனுப்புனோம்னா நிச்சயம் இவருக்கு ஒரு விருது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வயசில் இவ்வளவு ஸ்டைலாக ஒரு யங்காக நமக்கு அவரை பார்க்க முடியுது, அதுவே ஒரு பெரிய சாதனை தான். அதனால் இவருக்கு விருது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் பான் இண்டியா வெற்றி கொடுக்குறாரு இந்த வயசுலங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த மொழி சூப்பர் ஸ்டாரும் இது போல் வெற்றியை கொடுத்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இந்த பாடல் மூலம் நம்ம டி ராஜேந்திரை பார்த்ததுல தான் ரொம்ப சந்தோஷம். அவரோட டான்ஸு அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் எப்படி அப்படி நின்றுக்கிட்டு ஆடுறாருன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு நமக்கு பார்த்தோன்னு ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிற செய்தியை கூட இடையில நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு கவலையில் இருந்தோம். ஆனால் இதை பார்க்கும்போது அந்த கவலை கொஞ்சம் மறக்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த கூலி திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர்களோட எதிர்பார்ப்பை தூண்டிக்கிட்டு இருக்கு. ஆகஸ்ட் 14 எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லான்னு சொல்லலாம், உலகம் ஃபுல்லாக. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும். ரஜினிக்கு அந்தளவுக்கு செல்வாக்கு நிறைந்த ஒரு நடிகர்.